ஓம் காசிநகர்வாசா போற்றி. ஓம் kudhambai siddhar திருவடிகள் போற்றி போற்றி. முந்தி நடக்கின்ற மொயம்பும் சின்னாலையில் குந்தி இருக்கச் செய்யும் kudhambai குந்தி இருக்கச் செய்யும். பிறக்கும் போதுற்ற பெருமையை போலவே இறக்கும் போதெய்து விடும் kudhambai இறக்கும் போதெய்து விடும். கோபம் போராமை கொடுஞ்சொல்வன் கோழிவை பாபத்து கேதுவடி kudhambai பாபத்து கேதுவடி. கள்ளங்கட்காமம் கோழைகள் கபடங்கள் பள்ளத்திற்தள்ளுமடி kudhambai பள்ளத்திற்தள்ளுமடி. பொருளாசையுள்ள இப்பூமியில் உள்ளோர்க்கு இருளாம் நரகமடி kudhambai இருளாம் நரகமடி. கற்புள்ள மாதை கலக்க நினைகேனும் வற்புள்ள பாவமடி kudhambai வற்புள்ள பாவமடி. தாழாமல் உத்தமர் தம்மை இகழ்வது கீழாம் நரகமடி kudhambai கீழாம் நரகமடி. சுத்த பிரம்மத்தை தோத்திரம் செய்யார்க்கு நித்தம் நரகமடி kudhambai நித்தம் நரகமடி. எப்பாரும் போற்றும் இறையை நினையார்க்கு தப்பா நரகமடி kudhambai தப்பா நரகமடி. பாழாக பூசைகள் பண்ணும் மடையர்க்கே ஏழாம் நரகமடி kudhambai ஏழாம் நரகமடி. காயம் எடுத்தாதி கர்த்தரை என்னார்க்கு தீயாம் நரகமடி kudhambai தீயாம் நரகமடி. அன்போடு நற்பத்தியாவி மேல் வையார்க்கு துன்பாம் நரகமடி kudhambai துன்பாம் நரகமடி. செங்காவி பூண்டு தெருவில் அலைவோர்க்கு எங்காகும் நல்வழியே kudhambai எங்காகும் நல்வழியே. மாத்திரை கோல் கொண்டு மாறி சஞ்செய்வார்க்கு சாத்திரம் ஏது கடி kudhambai சாத்திரம் ஏது கடி. வெந்நீரு பூசிய வீதியில் வந்தோர்க்கு பெண்ணாசை ஏது கடி kudhambai பெண்ணாசை ஏது கடி. ஒப்பிலா தேவனை உள்ளத்தில் வைத்தோர்க்கு கப்பறை ஏது கடி kudhambai கப்பறை ஏது கடி. சான்றோர் எனச் சொல்லி தத்துவம் தேர்ந்தோர்க்கு மான் தோள் ஏது கடி kudhambai மான் தோள் ஏது கடி. நாடி மனத்தினை நாதன் பால் வைத்தோர்க்கு தாடி சடை ஏனோ kudhambai தாடி சடை ஏனோ.
நாதர்க்கு உறவாகி நர்த்தவம் சார்ந்தோர்க்கு பாதக்கூரடு முண்டோ kudhambai பாதக்கூரடு முண்டோ. தபநிலை கண்டாதி தன் வழிபட்டோர்க்கு செபமாலை ஏதுக்கடி kudhambai செபமாலை ஏதுக்கடி. செபமாலை ஏதுக்கடி kudhambai செபமாலை ஏதுக்கடி. ஓம் காசிநகர் வாசா போற்றி. ஓம் kuthambai siddhar திருவடிகள் போற்றி போற்றி.